சந்திரசேகரன், அதாவது காங்கிரஸ் கட்சி நீங்க ஒரு அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியா இருக்கிறீங்க, இன்னைக்கு போறாரு எல்லாம் சரி. ஆனால் இதற்கு முன்பு அது அவர் சொன்ன மாதிரி அப்ப வந்து இன்னைக்கு அந்த கேள்வி இல்லை என்றாலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவருடைய பங்கு அந்த தொகுதிக்கானது என்ன அப்படிங்கிற கேள்வி வந்து மிக முக்கியமான ஒரு கேள்வி தானே.
இல்லை, அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் அதற்கு கூட சொல்லியிருக்கார், அதற்கு கூட கே சி வேணுகோபால் அதற்கு பதிலளிச்சிருக்கார். ராகுல் காந்தி எத்தனை முறை வயநாடு சம்பந்தமாக இது சம்பந்தமாகலாம் பேசியிருக்காரு, கடிதம் எழுதியிருக்காருன்றதை சொல்லியிருக்கார். ஆனால் அது இப்போ குறிப்பிடுவது இப்போது பொருத்தமானதாக இருக்காதுன்றதையும் சொல்லியிருக்கார். அதனால் அது இப்போ இரலவெண்ட். ரெண்டாவது, இன்றைக்கு ஒரு ஒருங்கிணைந்து இதுவரைக்கும் அவர் எம்பி கூட சொன்னார், இதுவரைக்கும் கடந்த காலங்களில் கூட இது மாதிரி ஒரு பேரிடர் வந்தப்போ எல்லா கட்சி உறுப்பினர்களும் ஒன்று அனுதாபம் தெரிவிப்பாங்க, இல்லை இன்னும் ஃபியூச்சரில் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்ன்ற சஜஷன் கொடுப்பாங்க. இதைத்தான் சொல்லுவாங்களே தவிர ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி பேசுவது என்பது இப்பொழுது இருக்கின்ற இந்த பாஜக அரசில் மட்டும்தான் நடக்கிறதா நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்படி கூட பார்க்கலாம் இல்லையா? அதாவது வந்து சென்னை அப்பையும் குமார் சார் அதை எடுத்து கொடுத்தாரு, சென்னை அப்பையும் இந்த பேச்சு வந்துச்சு அப்படின்னு. ஒருவேளை மத்திய அரசை நோக்கி எதிர்கட்சிகள்லாம் இப்ப மட்டும்தான் நீங்க இந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்கன்னு இப்படியும் பார்க்கலாம் இல்லையா?
இல்லையே, இல்லை நீங்கள் அது மாதிரி குற்றச்சாட்டை சொல்லலையே. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் தூத்துக்குடி சொன்னார்ல, தூத்துக்குடியில் மழை வெள்ளம் வந்தது, அப்போவுமே இதே தான் சொன்னாங்க. நாங்கள் தமிழக அரசுக்கு ஏற்கனவே ரெட் அலர்ட் கொடுத்துட்டோம், அலர்ட் கொடுத்துருந்தோம், அவர்கள் சரியானபடி நடவடிக்கை எடுக்கவில்லைன்னே குற்றம் சாட்டி சொன்னாங்க. ஆனால் இதே முதலமைச்சர் மற்றவர்கள்லாம் மறுத்தாங்க. மறுத்து இந்த இந்த தேதியில் இன்னென்ன அலர்ட்டு தான் கொடுக்கப்பட்டது, இப்படித்தான் கொடுத்தார்கள், இவர்கள் எதுவுமே சொல்லவில்லை அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அவர்கள் என்ன மறுபடியும் அதற்கு அதாவது கொடுத்த இது அதற்கான விளக்கத்தை கொடுத்தார்களா மத்திய அரசுன்னு கேட்டால் இல்லை, அதை கடந்து போயிடுவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஒரு குற்றச்சாட்டை எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் மட்டும் வைப்பது, அரசியல் செய்வது, அரசியலை தவிர வேறு ஒன்றும் இல்லை பாஜக செய்வது. இன்றைக்கு கூட தேஜஸ்வி சூர்யா சொன்னதில் ஒரு பாயிண்ட்டை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நீங்கள் அந்த மாதவ் காட்கில் அறிக்கையை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அதில் ஒரு சில ரெக்கமெண்டேஷன்ஸ் என்னென்னா, கொஞ்சம் அந்த இடத்துல உள்ள மக்கள் தொகையை குறைக்க வேண்டும், இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது வந்து வெறும் மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த கேரளா மட்டும் கிடையாது, கர்நாடகாவும் சம்மந்தப்பட்டது. அது நண்பர் சொன்னார், அதே மாதிரி தான் அந்த கர கர்நாடகாவில் பாஜக ஆட்சி இருந்தபோது தான் ஒன்றிய அமைச்சர் சென்று அதற்கு எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தார் என்பதையும் குறிப்பிடணும். ஆனால் இவர் என்ன பின் பாயிண்ட் பண்ணுறாருன்னா, அங்கிருந்த நாலாயிரம் குடும்பங்களை வெளியேற்றுவதற்கு மத ரீதியான சில அமைப்புகள் அழுத்தம் கொடுத்து அதை வெளியேற்றுவதை தடுத்து விட்டன அப்படின்னு ஒரு குறிப்பை சொல்றார். எல்லா இடங்களிலும் இவர்கள் மதத்தையும் அரசியலையும் இந்த மாதிரி எதிர்க்கட்சிகளை குற்றம் சாட்டி பேசுவதையே ஒரு வழக்கமாக வச்சிருக்காங்கன்றதை நான் பார்க்குறேன். நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கன்வர் யாத்திரைன்னு ஒரு யாத்திரை போணுச்சு போனாங்க. யாராவது அதை பற்றி இதுவரைக்கும் நம்ம பேசியிருக்கோமான்னு தெரியாது, நம்மளுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கு அதை ஒரு பேசு பொருளாக்கி அதில் ஒரு அரசியல் ஆதாயம், இப்படி எல்லாவற்றிலும் ஒரு அரசியல் குற்றச்சாட்டாக அரசியல் ஆதாயத்தை தேடும் விதமாக தான் பண்ணுறாங்க. ஏன்னா உள்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கலாம்? ராகுல் காந்தி அவர்களோ எதிர்க்கட்சி உறுப்பினர்களோ எல்லோரும் எழுந்து பேசினப்ப இந்த நேரத்தில் பாராளுமன்றமே ஒன்றாக இருந்து அவர்களிடம் நிற்கிறது, வயநாடு வயநாடு மக்களோடு நிற்கிறதுன்னு தான் பேசினாங்க. இந்த நேரத்தில் எந்த அரசியலும், இன்றைக்கு கூட நீங்கள் கூட குறிப்பிட்டீங்க, வயநாட்டில் கூட சென்று நிறைய கேள்விகள் வைத்த போது நான் எந்த அரசியலையும் பேச விரும்பவில்லை, என் தந்தையை இழந்த மாதிரி நான் மக்கள் இன்றைக்கு அவர்கள் அவர்களெல்லாம் ஒவ்வொரு உறவினர்களை இழந்திருக்கிறார்கள், குடும்பத்தோடு இழந்திருக்கிறார்கள், நான் அந்த துயரத்தை உணர்கிறேன். அவரும் சரி, ராகுல் காந்தி அவர்களும் சரி, பிரியங்கா காந்தியும் சரி, ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க, அவர்களோடு நாங்கள் நிற்கிறோம். இன்னொன்று என்னென்னா, குழந்தைகள், அவர்கள் குடும்பத்தை இழந்த குழந்தைகளுக்கு வருங்காலத்தில் அவர்களுக்கு எந்த விதத்தில் உதவலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்னு சொல்றார். அந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான விஷயத்தை அவர்கள் பேசுகிறப்ப இவர் என்ன சொல்றாரு, கேரள அரசு தவறிவிட்டதுன்ற வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. கேரள அரசு நீங்கள் கூட சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு முன்பெல்லாம் வந்து ஒன்று ஒன்லி ரிலீஃப் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, வந்த பிறகு ரிலீஃப் நிவாரணம் வழங்குவாங்க, அதற்கு முன்பு ஒன்றுமில்லை எல்லாம் சொன்னாங்க. அதுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்ததெல்லாம் நீங்கள் சொன்னீங்க. பேரிடர் நிவாரண நிதி, பேரிடர் மேலாண்மை நிதி, அதையே போன வருடத்திலிருந்து இந்த வருடம் குறைத்திருக்காங்க. இவர்கள் பேசுவதற்கும் செயல்பாட்டுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாத கட்சியாக இருக்கு. அதுக்கு உதவு ஒரே ஒரு உதாரணம் சொல்ல இன்னும் இன்னும்
இல்ல நீங்க நீங்க சொல்லுங்க. ஆனா ஒரு கேள்வி இதுல இருக்கு இல்லையா? அதாவது மத்திய அரசிற்கு எவ்வளவு பங்கு இருக்கிறதோ அதே பங்கு பொறுப்பு மாநில அரசுக்கும் இருக்கத்தானே செய்யுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதெல்லாம் அதெல்லாம்
அதிகமா
அப்ப
அதெல்லாம் இல்லை இல்லை நீங்கள் இல்லை இல்லை இல்லை
இருக்குன்னு சொல்லுங்க, அதிகமா இருக்குன்னு சொல்லுங்க. மத்திய அரசு டெல்லியில இருக்கிறது,
இல்ல, மாநில அரசுக்கு அதிகமா இருக்கு.
இல்லை இல்லை இல்லை
இந்த பிரச்சனையில வந்து
இந்த பிரச்சனை இல்லை
மாநில அரசு தான்
இந்த
இல்லைங்க.
அந்த அந்த நிலப்பரப்புகள், அந்த நிலப்பரப்பு, அதனுடைய கூறுகள், அதனுடைய இயற்கை அமைப்பு, அதனுடைய பாதிப்பு, ரெகுலராக எங்க எந்தெந்த இடத்துல அட்டாக் பண்றது.
பிரச்சனையில ஏன் வந்துடுங்கிறதுக்கு தான் வெற்றி செல்வன் விளக்கம் கொடுத்தாரு. அதுதான் சார் நீங்க சொல்றது எல்லாத்துக்கும் பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தும். ஆனால் இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நாம கிட்ட அவ்வளவு தொழில்நுட்பம் இல்லை.
நீங்கள் அந்த
அதுக்கு தான் அவர் அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கிறது அந்தந்த பகுதிக்கானதே எவ்வளவு அக்யூரசியா நமக்கு கிடைக்குதா அப்படிங்கறது அளவுக்கு அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு.
அந்த தொழில்நுட்ப என்
ஆனால் ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கு. ஆனால் அந்த பங்குல வந்து
அதிக பங்கு அந்த அலர்ட் கொடுக்க வேண்டிய பங்கு வந்து மத்திய அரசிட்ட தான் இருக்குது. அது சொன்னார், தொழில்நுட்ப கருவிகளிலிருந்து இன்றைக்கு ஒன்றும் இல்லை, தினம் ஒரு ரயில் விபத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கடந்த சமீப காலங்களில் ரயில் விபத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன இவங்க சொன்னாங்க, ரயில் ரயில்வேல தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி விட்டோம், ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு கவாச் தொழில்நுட்பம், வேற ஒன்றும் இல்லை, கவாச் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும்னாங்க. அதற்கு வந்து இந்தியா முழுக்க எல்லா ரயில்களிலும் பயன்படுத்தணும்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ஆகும்ன்ற ஒரு மதிப்பீட்டை கொடுத்தாங்க. என்ன பண்ணினார்கள், எவ்வளவு கவாச்சிப்புக்காக பட்ஜெட்டில் ஒதுக்கினாங்கன்ற கேள்வி வச்சா எந்த பதிலும் இல்லை. ஏன் இந்த விபத்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது? ஆக மக்களின் மீது எந்த அக்கறையும் கிடையாது.
இந்த ஒரே ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நீங்க முடிச்சுடுங்க.
கார்ப்பரேட்டுகளுக்கு சலுகைகளை வழங்க வேண்டும். இல்லை, நான் சொல்லிடுறேன், அதாவது கார்ப்பரேட்டுகளுக்கு சலுகைகளை வழங்க வேண்டும் என்பதில் மும்முரமாக இருக்காங்க.
ஆ
எல்லா வளங்களையும் எல்லா நிலங்களையும்
இல்ல, இப்ப இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. கார்பரேட்டுகளுக்கு செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு வார்த்தைய இந்த பத்தாண்டுகள்ல மட்டும்தான் நடக்குது, இந்த பத்தாண்டுகள்ல மட்டும்தான் வந்து மலைகள் வந்து இவ்வளவு பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு நாம சொல்லிட முடியாது.
இல்லை
அதற்கு முன்னாடி உங்க கவர்மெண்ட்லயும் நீங்க அதை பாதிப்புக்கு உள்ளாக்கி தான் இருக்கிறீங்கிறதும் சேர்த்து தான் இதுல அடக்கம்.
இல்லை பா இல்லை இது இது இல்லை, மழையும் மனம் வளம் சார்ந்த விஷயங்களில் மக்களும் சார்ந்திருக்காங்கன்றதை ஒன்று பார்க்கணும். அதை அதை வந்து உடனடியாக செய்யக்கூடிய எவாக்குவேட் பண்ணுறதோ மற்ற விஷயங்களை எல்லாம் ஆலோசித்து தான் முடிவெடுக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்காங்க. ரெண்டாவது, இந்த காலநிலை மாற்றம் என்பது வந்து அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு தான் எனக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஐக்கிய நாடுகள் சபையில் காலநிலை மாற்றம் சம்பந்தமாக சீரியஸாக திங்க் பண்ண ஆரம்பிச்சதுன்றது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான். அதற்கு பிறகு என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டுலேயே நம்ம நீங்கள் அந்த இதெல்லாம் நம்ம நடவடிக்கைகள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மத்திய அரசு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இவர்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் என்ன செய்தார்கள் என்ற கேள்வி இருக்கிறது. இன்னொன்று, எல்லாவற்றுக்கும் காங்கிரஸ் அரசையும் கடந்த அறுபது ஆண்டுகளையும் குற்றம் சாட்டுக்கிட்டே இருக்கிற இந்த அரசு, நாங்கள் இந்த பத்தாண்டுகளில் என்ன செய்தோம் என்று சொன்னால் எதுவும் இவர்களிடம் இல்லை.
நீங்க ஆரம்பிச்சு வச்ச எம்எம் ஒன் மிஷனை வந்து இவங்களுடைய ஃபர்ஸ்ட் டென்னர்ல தான் முடிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினேழில் இல்லை இல்லை அது முடித்து தான் ஆக வேண்டாம்.
அப்படி அப்ப வந்து அவங்க அப்படியே விட்டுட்டு எல்லாம் போகல அதை.
நீங்கள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அந்த மிஷனுக்கான அலோகேஷன்லாம் எல்லாமே பண்ணிட்டாங்க, அதற்கான என்ன திட்டங்களையும் வரையறுத்துட்டாங்க.
ம்
நீங்கள் இன்னைக்கு எடுத்த உடனே இவங்க வந்து ராக்கெட் விடலை, அதெல்லாம் ஏற்கனவே ஐயா ஐஆர்டிஏ எல்லாமே போட்டு வச்சிருந்தது தான். அதில் இவங்க ராக்கெட் விடுறாங்க. ஆனால் இவர்கள் வந்து தான் ராக்கெட்டே விட்டது போல் இவர்கள் மோடி அரசாங்கம் பேசிக்கொண்டிருக்கு. அதைத்தான் நான் சொல்கிறேன். இந்த நேரத்தில் எந்த குற்றச்சாட்டையும் நீங்கள் வைக்காமல் அரசியல் செய்யாமல் இதில் வந்து மக்களோடு இருக்க வேண்டும். நீங்கள் இராணுவம் எல்லா இதுவும் இங்கே செயல்படுறாங்க, எல்லாமே அப்படித்தான் இருக்காங்கன்னா ஏன் பாராளுமன்றத்தில் குற்றம் சாட்டணும்?
அப்படிதான் சார் இருக்கு. நம்ம தான் பேசிகிட்டு இருக்கோம். அங்கே அப்படி தான் இருக்காங்க, அப்படிதான் அப்படி தான் இருக்காங்க, அப்படி தான் இரு இல்லை, குற்றம் குற்றமே சாட்டலைங்க, குற்றமே சாட்டலை, குற்றமே சாட்டலை,
ஏங்க குற்றம் சாட்டணும் பாராளுமன்றத்தில்? ஏங்க நீங்கள் படிச்சு நீங்கள் நீங்கள் பேசுனதை கேளுங்க. ஏங்க
குமார் சார்,
குற்றமே
நாங்கள் அலர்ட்
குற்றமே சாட்டலைன்னா உள்ள இருந்த
இல்லை இல்லை இருங்க
கேரள அரசு
எம்பி சொல்றாருல.
இருங்க இருங்க நான் நான் சொன்னேன், என்ன என்ன ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க.
எவ்வளவு எவ்வளவு குற்றச்சாட்டுன்றீங்க?
குற்றம் குற்றம் இல்லை இல்லை இருங்க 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 நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேங்க.
ஒன்று இல்லை குற்றச்சாட்டு இல்லை இல்லை குற்றச்சாட்டு ரெண்டு சொல்லிடுறேன், அவர் சொன்ன குற்றச்சாட்டை சொல்லிடுறேன். நாங்கள் முன்கூட்டியே ஒரு வாரத்திற்கு முன்பே அலர்ட் கொடுத்துட்டோம். கேரள அரசு அதை அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு ஒன்று.
அது சரிதானா இல்லையா?
இரண்டாவது இரண்டாவது எங்க அலர்ட் கொடுத்தாங்க?
அது அதை அதை இதை மட்டும் பேசுங்க, அது சரிதானா இல்லையா?
ஆரஞ்சு அலர்ட்.
என்ன ஏங்க, orange alert red alert second மாறும் சார், எவ்ரி செகண்ட் மாறும்.
ஏங்க sir orange இல்லை இல்லை ஏங்க
குமார் சார்
அந்த
ரெகுலராகவே orange alert
ஒரு நிமிஷம். Kumar sir Kumar
இந்த பாருங்க ரெண்டு
கொடுக்கறதுங்க.
sir இல்ல நீங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு கேள்விக்கு சொல்லுங்க. நீங்க வந்து இவ்வளவு நேரம் குற்றம் சாட்டலைன்னு தான் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அவரு குற்றச்சாட்டுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. உடனடியா நீங்க எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட்டை குற்றம் சாட்டுறீங்க? குற்றமே சாட்டலையே மத்திய அமைச்சர். உங்க ஸ்டாண்டு படி மத்திய அமைச்சர் குற்றம் சாட்டல, அப்புறம் நீங்க தான் இதை குற்றம். அங்கெல்லாம் ஒன்னா இருக்காங்கப்பா, இன்னும் நம்ம ஊர் பாஷையில சொன்னா தாயா புள்ளையா அங்க இருக்காங்க, நீங்க தான் இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ஆ ஆமாம், இல்லை இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சம்பவம் நடந்து விட்டது, அது இயற்கை சீற்றத்தால் ஏற்பட்டது.
அப்புறம் ஏன் அவரை குற்றம் சாட்டுறீங்க?
அந்த அதில் அதை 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 முன்னறிவிப்பு கொடுக்கறதுல கூட குறை இருக்கலாங்கிறதுக்கு கவனக்குறைவு மட்டும் காரணமாக இருக்கு. கவனக்குறைவு இல்லைன்னு நாம் சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இயற்கை
கவனக்குறைவு இருக்குன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல சம்பந்தப்பட்ட அதிகாரி மேல ஆக்ஷன் எடுக்கணுமா? அந்த டிபார்ட்மெண்ட் நாங்க முன்னாடி அப்ப எல்லா இடத்துலயுமே நாம டிஃபென்ஸ் கேமே ஆடிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை எப்படியும் இந்த அரசு காப்பாத்திரும்னு அதிகாரிகள்லாம் நினைக்க மாட்டாங்களா சார்?
ஏன்னா இல்லை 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 last year last year last year இல்லை இல்லை நம்ம நம்ம இங்கே அனுபவிச்சதை பேசுவோம், நம்ம அனுபவிச்சதை பேசுவோம்.
ஒரு முந்நூறு உயிர் போயிருக்கு, அதிகாரிகள் என்ன நினைப்பாங்க?
இல்லை இல்லை லாஸ்ட் இயர்
இது வந்து அதிகாரிகள் செய்த தவறா கூட இருக்கலாம், ஆனால் அதை வந்து ஒளிப்படையா டிரான்ஸ்பரன்சியா இருந்தா தானே தெரியும்.
ஆ அதிகாரி சொ இல்லை இல்லை லாஸ்ட் இயர் லாஸ்ட் இயர் மழையில் என்னாச்சு? நூறு சென்டிமீட்டர் மழை பெய்யுன்னு அவர் சொல்லலை, நூற்றம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யுன்னு சொல்லலை, இருபது சென்டிமீட்டர் தான் பெய்யுன்னு சொன்னாருன்னு சொல்லி அந்த வானிலை ஆய்வு மையம் டைரக்டரை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கி எல்லா டிவிலையும் விவாதம் நடந்தது. அவர் அதுக்கு விளக்கம் கொடுத்தார், நீண்ட விளக்கம் கொடுத்தார். இப்படித்தான் எல்லா இடத்துலையும் அதிகாரிகள் சொல்லித்தானே விஞ்ஞானிகள் அதிக அதிகாரிகள் டாப் லெவலில் இருக்கிறவங்க சொல்லித்தான்
இல்லைங்க, அதைத்தான் அதைத்தான் சார்
சரி, அவர் சொல்லட்டும், அவர் அவர் அவர்
சொல்ல தெரியும்.
இல்லை
அதனால குற்றம் இல்லை இல்லை இப்போ குற்றம் சாட்டலை சாட்டலைன்னு நம்மளே குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்க வேண்டாங்கிற அவங்க
நேரத்துல முடிச்சிடட்டும், முடிச்சிருங்க நீங்க. ம்
இல்லை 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 பாராளுமன்ற பதிவில் இருக்குங்க.
அவங்க எல்லாருமே இந்த விஷயத்தில் இதை பேசுறதுக்கு நேரம் இல்லைன்னு
இல்லை இல்லை
சரி சார் இருங்க, அவர்
சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை பாராளுமன்ற பதிவில் இருக்கு.
பேசுறட்டும், அவர் பேசுறட்டும். அவர் எட்டு மணி வரைக்கும் அமைதியா உட்காந்துருந்தார்.
ஒரு உறுப்பினரை, ஒரு பாஜக உறுப்பினரை, அதுவும் தேஜஸ்வி சூர்யாவை கூப்பிட்டு அந்த பாராளுமன்ற ராகுல் காந்தி என்பதால், வேற பாராளுமன்ற உறுப்பினர்னா அதை எழுப்பியிருக்க மாட்டாங்க. ராகுல் காந்தி அந்த பாராளுமன்ற அந்த தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்ததால் அவரை குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக அவரை தூண்டி பேச வைக்கிறார். ஒன்று. இரண்டாவது, நீங்க கடந்த காலத்திலையும் அந்த தூத்துக்குடியில் நடந்த சம்பவமும் இதே தான். இதே சம்பவம் அவர்கள் நாங்கள் அலர்ட் கொடுத்துட்டோம்னு சொன்னாங்க, ஆனால் கொடுக்கவில்லை.
பேசுவோம்
ஆனால் இந்த மாதிரி எதுக்கு நீங்கள் கூட குறிப்பிட்டீங்க, உத்தரகாண்டில் இதே மாதிரி நிலச்சரிவு வந்தப்ப இந்த எந்த குற்றச்சாட்டும் அவர்கள் சொல்லலை. நிலச்சரிவை முன்கூட்டியே கணித்தோமா கணிக்கலையா? இது ஏற்கனவே பத்தாண்டுகளாக இமாச்சல பிரதேசத்திலையும் அவர்கள் ஆட்சி தான் இருந்துச்சு. இப்போ வரிசையாக அங்கே நிலச்சரிவு நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இதுவரைக்கும் என்ன செய்தார்கள் என்ற கேள்வி வைக்க முடியுமா? முடியாது. ஏனென்றால் இது வந்து சொன்ன மாதிரி உலகளாவிய பிரச்சனை.
பேசுவோம்.
இதற்கான இந்த பிரச்சனைகளுக்கான